Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் பேக்கரி ஸ்டைலில் சூப்பரான சாக்லேட் stuffing bun எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போது வேறொரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கப் அளவு வரைக்கும் நீங்கள் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு பட்டரோ அப்படி இல்லை அப்படின்னா ஆயிலோ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அண்ட் இது எல்லாமே சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஈஸ்ட் மிக்ஸ்டர் வச்சுருந்தோம் இல்லையா, ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூடயே சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறியும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வரும். ஸோ நான் உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். அதை நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி க்யூப் மாதிரி ஷேப்லேயும் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா வந்து டபுளாக பொங்கி வந்திருக்கு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து உங்களுக்கு விரும்பின ஷேப்புக்கு வந்து நீங்கள் வந்து தட்டிக்கலாம். ஸோ பன் ஷேப் அப்படிங்கிறதுனால நார்மல் நான் ரவுண்ட் ஷேப் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குட்டீஸுங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா குக்கி கட்டர் வச்சு கட் பண்ணி குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஷேப்ஸில் கூட நீங்கள் வந்து கட் பண்ணி உள்ள ஸ்டஃபிங்காக அந்த சாக்லேட்டையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு டிசைனையும் வச்சு க்ளோஸ் பண்ணி அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ நான் இன்றைக்கி பாதி வந்து அந்த மாதிரி செஞ்சுட்டு பாதி வந்து பன் ஷேப்புக்கு வரணுங்கிறதுனால ஸோ நார்மலாக இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டி அதுக்குள்ளே வந்து ஒரு க்யூப் சைஸில் வந்து டார்க் கம்பவுண்ட் சாக்லேட் வச்சு நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து இந்த மாதிரி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து நீங்கள் அவன்லேயும் பேக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கரில் கேஸ்கெட் விசில்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே செட் பண்ணி அந்த மாதிரியும் நீங்கள் அதை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆயிலில் வந்து நீங்கள் பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ ஆயிலில் பொரிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட கடைகளில் எந்த மாதிரி கிடைக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். பெருசாக அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ ஆயிலில் எனக்கு பிரிக்கலை பொரிக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் ஓடிஜியில் வந்து நீங்கள் வச்சு செட் பண்ணி கூட நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து எண்ணெயில் நம்ம போட்ட உடனே பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபுல்லாக வந்து ஆயில் படுற மாதிரி இந்த மாதிரி எடுத்து எடுத்து ஊற்றி வச்சிங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வந்துடும். ஸோ அவ்வளோதான் நம்மளுடைய டேஸ்டியான chocolate stuffing bun வந்து தயாராகிடுச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாகவும் உள்ளே வந்து நல்லா சாக்லேட் ஸ்டஃபிங்கோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.